இனி வருகின்ற நாட்கள் அந்த அம்மனோட அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மீனராசி. இந்த மீனராசி என்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பெண்கள் என்ன செய்யணும், குறிப்பாக சுமங்கலி பெண்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீனராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மீனராசி அன்பர்கள் பொதுவாகவே எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இயல்பாக பழகக்கூடியவங்க. இந்த மீனராசி அன்பர்களுடைய செயல்கள் எல்லாமே கடினம் அப்படிங்கிற மாதிரியே இருக்காது. எல்லாமே என்னால் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடியவங்க இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் என்னால் முயற்சி செய்ய முடியும், என்னால் இதை சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு குணம் கொண்டவங்க இந்த மீனராசி அன்பர்கள். பொதுவாகவே இந்த மீனராசி அன்பர்கள் எல்லாருக்கும் உதவணும் அப்படிங்கிற ஒரு கருணை மனப்பான்மை இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். என்ன ஒன்று, டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. மற்றபடி மற்றவங்களை புரிந்து கொள்ளும் திறன் உள்ளவங்க இந்த மீனராசி அன்பர்கள். பெரும்பாலும் தாராள மனப்பான்மை இவங்களுக்கு நிறைய இருக்கும். டக்குன்னு ஒரு செலவு செய்யணும் அப்படின்னா தாராளமாக செலவு செஞ்சுருவாங்க. அந்த நிறைய செலவு வருது, கடன் வந்துடும் அப்படிங்கிற ஒரு நினைப்பே இருக்காது. ஒரு தாராளசாலிகள் அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வமும் மற்றவங்களுக்கு உதவணுங்கிற ஒரு ஆர்வமும் உள்ளவங்க இந்த மீனராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ரொம்ப ஒரு மகிழ்வான நாட்களாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சரி, அது மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தில் பெண்கள் என்ன செய்யலாம், குறிப்பாக ஆடி பெருக்கன்னைக்கு பெண்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரும்பாலும் பெண்கள் பார்த்திங்கன்னா ஆடிப்பெருக்கில் நீர் உள்ள இடங்களுக்கு போய் புனித நீரில் குளிச்சுட்டு அந்த இடத்துல வந்து தாலி சரடு பெரும்பாலும் மாற்றிப்பாங்க. அந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, பெரும்பாலும் மூத்த சுமங்கலிகள் இருக்காங்க இல்லையா, அந்த ஆடி 18 பெருக்கு அன்னைக்கு பெண்கள், மூத்த சுமங்கலி பெண்கள் நீங்கள் அங்கே வருவாங்க, அவங்களும் அந்த தாலி சரடை மாற்றிப்பாங்க. அவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய உங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகமாகும். ஏன்னா ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது பெருகி வரக்கூடிய ஒரு நாள். அந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இரட்டிப்பு பலனை பெற்றுத்தரும். அதனால தான் ஆடிப்பெருக்கன்னைக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா மஞ்சள், குங்குமம், தாலி சரடு, வஸ்திரம், வெற்றிலை பாக்கு இதோடு சேர்த்து ஒரு 5 பொருள்கள் ஒரு மூத்த சுமங்கலி பெண்களுக்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா 10 பேர்த்துக்கு 5 பேர்த்துக்கோ ஒற்றைப்படையில் வர மாதிரி கொடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு கூட கொடுக்கலாம். இதுன்னு லிமிட்டுன்னு இல்லை, ஒற்றைப்படையில் வர மாதிரி நிறைய பேருக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக அன்னைக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் இரட்டிப்பு பலனை பெற்றுத்தரும். அந்த புண்ணியங்கள் எல்லாமே உங்களையே சேரும். உங்களுடைய வீட்டில் கூட நீண்ட நாளாக ஏதாவது திருமண தடை, அதே மாதிரி வீட்டில் சுபகாரியம் நடக்கும் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம், ஆனால் நடக்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி கவலைப்பட்டுட்டு இருக்கவங்க, உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்லா மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி, நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் நம்மளுடைய மீனராசி என்பர்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது தைரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சந்திரனும் புதனும் வக்கரகம் அடைந்திருக்கிறாங்க. குரு அவரோடு சேர்ந்து இணைந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் கேது, அயனசயன போகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். இதனால் என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய மீனராசி என்பவர்களுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுவரையிலும் உங்களுடைய மனதை ரொம்ப வாட்டி வதைச்சிக்கிட்டு இருந்த ஒரு சிக்கல் இந்த காலகட்டத்தில் படிப்படியாக குறையும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த குறைகள் ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். ஒவ்வொரு நாளும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே நிறைய விரைய செலவுகளை சந்திச்சுக்கிட்டு இருந்த நம்மளுடைய மீனராசி என்பவர்களுக்கு இந்த விரைய செலவு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய பாதையில் கூட ஒரு தெளிவு இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுவீங்க. ஓரளவுக்கு அனுகூலமான பலன்கள் வருகின்ற வாரத்தில் இந்த மீனராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் வெற்றியே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு இருந்த நிலை மாறி முயற்சி செஞ்சால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நீங்கள் வருவீங்க. தம்பதிகளுக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். சுபகாரியங்கள்லாம் உடனுக்குடனே நிறைவேறாமல் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்ட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் முயற்சி செஞ்சிங்கனாலும் சின்ன சின்ன இடையூறுகள் வரும். மற்றபடி இந்த காலகட்டத்தில் சுபகாரியங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா, குறிப்பாக பார்த்திங்கன்னா வீடு கட்டுறதுக்கான முயற்சி, அதே மாதிரி ஒரு தொழில் தொடங்குறதுக்காக முன்பணம் கொடுக்குறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். ஆடிப்பெருக்கு வருது, எப்படி போர்க்களத்தில் இதெல்லாம் செய்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதெல்லாம் செய்யலாம். மற்றபடி சுபகாரியங்கள் தான் செய்யக்கூடாது. வீடு கட்டுறது, அதே மாதிரி நிலம் வாங்குறது, அதற்காக முன்பணம் கொடுக்கறது, இதெல்லாம் செய்யலாம். பெருகி வரக்கூடிய நேரங்களில் இதெல்லாம் செய்யறது ரொம்பவும் நல்லது. ஆடிப்பட்டம் தேடி விதையும்பாங்க. அந்த காலகட்டத்தில் போடக்கூடிய விஷயங்கள் இரட்டிப்பு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக விவசாயிகள் செய்கிறாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் போடுற விஷயங்கள் நல்ல பலனை கொடுக்கும். சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். என்ன இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். மற்றபடி வருகின்ற நாட்களில் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக இருக்குது. ஏன்னா கடந்த சில நாட்கள்லேயே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா குறைய ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, அதற்காக கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்கள் அந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக இருக்குது. ஏன்னா சக அரசியலில் இருக்கிறவங்ககிட்ட சின்ன சின்ன மனக்கசப்பு, ஒரு விதமான கஷ்டம், ஒரு விதமான மனவேதனையில் இருந்தவங்களாம் அந்த மனக்கசப்பெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகி நல்ல ஒரு உற்சாகமாக செயல்படுவீங்க. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உயர் அதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி மாணவ மாணவிகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தீவிரமாக படிக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் தோல்வியை தழுவ வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசி மாணவர்கள் பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் கவனமாக படிங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் மறதி போன்ற பிரச்சனைகளும் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கிய ரீதியாகவும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறலாம். இந்த மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒன்றையும் தெளிவாக திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிற நிலையில் அவருடைய பார்வை உங்களுடைய ராசியில் 8, 10, 12 ஆகிய இடத்துல உண்டாவதுனால இதுவரை உங்களுக்கு இருந்த நிலைமைகள் மாறும். நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். பிறரால் ஏற்பட்ட சங்கடங்கள், அவமானங்கள் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். பணிபுரிகிற இடத்துல கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக சுய தொழில் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் இருந்த தடைகளும் கொஞ்சம் குறையும். எடுக்கிற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியை தேடித்தரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்கள் அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடத்துல நட்சத்திர அதிபதியோடு இணைந்து இருக்கிறதுனால சத்ரு ஜெயஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. நோய் நொடியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. பணிபுரிகிற இடத்துல கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த அந்த குழப்பங்கள் எல்லாமே சரியாகி பிறரால் ஏற்பட்ட சங்கடங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே சரியாகும். உங்களுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கும். செய்து வரும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் இடமாற்றம், பதவி உயர்வெல்லாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. விரைய செலவு கொஞ்சம் குறையும். சேமிப்பு கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தில் புதிய வண்டி வாகனம், வீடு இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு சரியாகும். மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்களுடைய லாபத்தை அதிகரிப்பார். அதே மாதிரி தைரியம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றவர்களால் செய்ய முடியாத வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். ஜூலை 30 வரை செவ்வாய் சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் என்னென்னலாம் வாங்கலாம்னு நினச்சிங்களோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவீங்க. சொத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஆண்டாளை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கிற அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகும். நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்கள். Thank you.